இதில் சைக்கோக்கள் வந்து பார்க்கிங் சைக்கோக்கள் வந்து நிறைய பேர். பார்க்கிங் வந்து இன்றைக்கி வந்து போன மாதம் கூட கமிஷனர் ஒரு இது போட்டார், கார் வந்து பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் கார் வாங்கினீங்கன்னா ரோட்டில் நிறுத்துனீங்கன்னா ஃபைனு. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற சொல்கிறதோட தான் நிற்கிதே தவிர நிறையா பேர் என்ன பண்ணுறேன்னா பழைய காரை விற்கவும் மாட்டுறாங்க. இப்போ நம்ம தெருவில் பார்த்தீங்கன்னா இப்போ பழைய கார் 2-3 நிற்கும், ஓட்டவும் மாட்டாங்க, விற்கவும் மாட்டாங்க.
கேட்பாளர்கிட்ட கிடக்கும் கார்கள்னு எடுக்கலாம் போல.
ஆமாம், ஏகப்பட்ட இது இருக்குது. இன்னொரு சைக்கோ இருக்கான் நம்ம வீட்டு பக்கத்தில்.
3 கார்,
அவன் எப்படின்னா 7 கார் வச்சுருக்காங்க, 7 கார் வச்சிருக்கான்.
7 கார், 7 மலை.
ஆமாம், எதுக்குன்னா அவனுக்கு வேலை வெட்டியே கிடையாது. அவங்க அப்பனா இப்போ தாத்தனும் அவரோட சொத்துல வீட்டை வச்சுக்கிறாங்க. இவன் சம்பாரிச்சு வாங்கியிருந்தா, இவன் கஷ்டப்பட்டு வாங்கியிருந்தா, இல்லை ஏதாவது கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அவனுக்கு டைம் இருக்காது. ஆளை பார்க்கிங்கன்னா இது மாதிரி இருப்பான், பவுன்சர் மாதிரியே இருக்காங்க. பவுன்சர் வேலை கூட லாய்க்கெலாம் நாய்ங்க. வேலை என்னன்னா ஜிம்முக்கு போக வேண்டியது, வீட்டில் திங்க வேண்டியது, பங்களா டைப்பில் வீடு கட்டியிருக்காங்க. எது அந்த இடத்த விற்று 50 சென்ட் இடத்த விற்று ஒரு 25 கோடி வந்துச்சுன்னா 5 கோடியில் ஒரு பங்களா, 20 கோடியை வச்சுக்கிட்டு பெரிய ரவுடி மாதிரி ஒரு நாய் வளர்க்குறது, இது வளர்க்குறது, 2 காரு, இதில் அடுத்தவன்ட்ட பார்க்கிங், இவன் வீட்டுக்குள்ளே நிறுத்தலாம் 2 காரு, ரோட்டில் ஒரு காரை நிறுத்துறது. என்னதான் பண்ணுறாங்கன்னே தெரியல. இவங்கள மாதிரி கூமுட்டையில் தமிழ்நாட்டுக்கார மாதிரி கேவலமான ஆட்களாக இருக்காங்க பல பேர்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த பார்க்கிங் பஞ்சாயத்தால் பல்லாவரத்தை சேர்ந்த பந்தா பரமசிவம் எகிரி அடித்ததில் பல்லு உடைந்தது, அந்த மாதிரி ஒரு ஆர்டிக்கலை நியூஸே ஒன்று போட்டிருக்காங்க. ஆஃப்டர் பார்க்கிங்கு, அந்த ஆஃப்டர் ஆல் பார்க்கிங் இல்லை, பார்க்கிங்னா கொலை வரைக்கும் கொண்டு போய் விட்டுருது. இது ஒரு படமாக வந்துச்சு. நேத்து தேசிய விருதே கொடுத்துட்டாங்க. ஆஹா அப்படியே எடுத்து வச்சிருக்கீங்களே அப்படின்ட்டு. அந்த தேசிய விருது அனௌன்ஸ் பண்ண நாள்லேயே ஒரு பார்க்கிங் பஞ்சாயத்து. வெட்டுறண்டா உன்னை இர்றா டே அப்படின்னு போய் அருவாள் எடுத்துட்டு வர்றாரு. டே இர்றா நான் உன்னை அடிக்கிறேன்டா அப்படின்னு இவர் எடுத்துட்டு போறாரு. பார்த்தா கலவரமா இருக்கு. போலீஸ் ஸ்டேஷனை எவ்வளோ வழக்குகளை பார்க்குறோம். அந்த பார்க்கிங் பஞ்சாயத்து வழக்குகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே, என்ன பண்றது நம்ம குழம்பி போயிருக்கிறாங்களாம் சார். பார்த்தீங்களா அந்த வீடியோ ஒன்று பார்த்தீங்களா?
பார்த்தேன். அதாவது அன்னை அங்கே நடந்த பஞ்சாயத்துன்றது வேற. அங்கே நடந்த பஞ்சாயத்தை அவன் ஒரு வீடை விற்றுருக்கான், கீழே ஒருத்தருக்கு விற்றுருக்கான்.
ம் ஆமாம்,
அதுக்கப்புறம் என்னன்னா அதையும் ஆட்டையை போடணுன்ற ஒரு வெறி. இப்போ மனுஷனுக்கு அதுதானே, எல்லாத்தையும் அடையணும்.
எல்லாத்தையும் அடையணும்.
நம்ம இப்போ கட்டணும், நம்மளே விற்றோம், திருப்பி நம்மளே வாங்கிடுவோம்.
நான்
இவனுக்கு பார்க்கிங்கில் அதில் இதில் பஞ்சாயத்து குடைச்சல் கொடுத்துட்டே இருந்தால் விற்றுட்டு போயிடுவான்ல, எதுக்குடா சண்டைன்னு சொல்லி அந்த டுபாக்கூர்னு நினச்சிருக்கேன். அவன் என்னமோ பாடி பில்டர் மாதிரி சட்டையெல்லாம் கழட்டி போட்டு அருவாளோட வரும். எதுக்கு வந்தான்னு தெரில. ஒரு பெரிய பாடி பில்டர் சட்டையோட அருவாளோட வந்துட்டான்னா கூட பரவாயில்ல. அவன் வந்து ஈத்திர நாக்குப்பூச்சி மாதிரி இருக்கான். அவன் வந்து வேட்டியை கட்டிட்டு அருவாளோட ஓடுறான். எங்கடா அருவாள்னு பார்த்தா பாதியில கீழே போட்டு தகராறு இருக்கிறான். இந்த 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 பக்கம் இருக்கிற பாயை பார்த்தாருன்னா பாய் வந்து அவ்வளோ பெருசாக இருக்காப்புல.
அது அவர் இப்படி ஒரு தட்டு தட்டினா
அவர் ஒரு தட்டு தட்டி இடிச்சாருனாலே போய் விழுந்து செத்துருவான் போல. வடிவேல் மாதிரியே தான் பண்ணியிருக்கான். அங்கேருந்து வந்திருக்கான், அருவாளை தூக்கிட்டு ஓடி வந்திருக்கான். இவங்க மிரட்டினோடனே அருவாளை போட்டுட்டு போய் வண்டியை போட்டு ஏதோ தேய்க்கிறான், டூ வீலரை போட்டு. இதெல்லாம் அந்த வீடியோ வந்துச்சு. இதில் சைக்கோக்கள் வந்து பார்க்கிங் சைக்கோக்கள் வந்து நிறைய பேர். பார்க்கிங் வந்து இன்றைக்கி வந்து போன மாதம் கூட கமிஷனர் ஒரு இது போட்டார், கார் வந்து பார்க் பண்ணுறதுக்கு இடம் இல்லாமல் கார் வாங்கினீங்கன்னா ரோட்டில் நிறுத்துனீங்கன்னா ஃபைனு. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற சொல்கிறதோட தான் நிற்கிதே தவிர நிறையா பேர் என்ன பண்ணுறேன்னா பழைய காரை விற்கவும் மாட்டுறாங்க.
இப்போ நம்ம தெருவில் பார்த்தீங்கன்னா இப்போ பழைய கார் 2-3 நிற்கும், ஓட்டவும் மாட்டாங்க, விற்கவும் மாட்டான்.
கேட்பாளர்கிட்ட கிடக்கும் கார்கள்னு எடுக்கலாம் போல.
ஆமாம், ஏகப்பட்ட இது இருக்குது. இன்னொரு சைக்கோ இருக்கான் நம்ம வீட்டு பக்கத்தில்.
3
அவன் எப்படின்னா 7 கார் வச்சுருக்காங்க, 7 கார் வச்சுருக்காங்க.
7 கார் 7 மலை.
ஆமாம், எதுக்குன்னா அவனுக்கு வேலை வெட்டியே கிடையாது. அவங்க அப்பனா இப்போ தாத்தனும் அவரோட சொத்துல வீட்டை வச்சுக்கிறாங்க. இவன் சம்பாரிச்சு வாங்கியிருந்தா, இவன் கஷ்டப்பட்டு வாங்கியிருந்தா, இல்லை ஏதாவது கம்பெனியில் வேலை பார்த்தாலும் அவனுக்கு டைம் இருக்காது. இப்போ நிறையா பேர் இந்த அட்டகாசம் பண்ணுறவன் பூராமே பார்த்தீங்க அப்படின்னா தாத்தன் சம்பாரிச்சு வச்ச சொத்து, அப்பன் சம்பாரிச்சு வச்ச சொத்து, இப்படிதான் வந்த பணம் இதை வச்சுட்டு, அதுவும் இவனால் வந்திருக்காது.
இல்லை தவறான வழியில வந்த பணம்.
ஏன்னா தவறான வழியில் பணம் வரணும்னாலும் இவன் உழைக்கணும்ல. கொள்ளையடிச்சு வர்றதுனா கூட இவன் போய் கொள்ளையடிக்கணும்ல, வீடு பூந்து திருடணும், பீரோ உடச்சி அந்த காசை எடுத்துகிட்டு வரணும். இவனுக்கு அதுவும் கிடையாது. தாத்தா வந்து இப்போ வேளச்சேரியில் ஒரு நிலம் வச்சுருப்பார் அந்த காலத்தில், அது 2-3 ஏக்கர் இருக்கும். இன்றைக்கி என்ன ஆச்சு, சென்டே வாங்க முடியாது. அதான் அவங்க அப்பாவுக்கு வரும்போது சித்தப்பா நாளாக பிரிச்சுடுவாங்க, அது இவனுக்கு ஒரு 50 சென்ட் மாட்டிடும். இப்போ ஒரு சென்ட்டு வந்தால் 20 லட்சம் 25 லட்சத்துக்கு போகுது. அப்போ என்னாச்சு, 25 கோடி இவனோட சொத்து. அவன் ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு சொத்து இருக்குன்னு கல்யாணம் பண்ணி எடுத்து அவனுக்கு ஒரு வீடு இருக்குன்னு ஒரு பிள்ளையை பார்த்துருப்பான். 2 ஆம்பளை பையங்க இருப்பாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சு மடிப்பாக்கத்தில் ஒரு இருக்காங்க. ஆளை பார்க்கிங்கன்னா இது மாதிரி இருப்பான், பவுன்சர் மாதிரியே இருக்காங்க. வேலை என்னன்னா ஜிம்முக்கு போக வேண்டியது, வீட்டில் திங்க வேண்டியது, பங்களா டைப்பில் வீடு கட்டியிருக்காங்க. எது அந்த இடத்த விற்று 50 சென்ட் இடத்த விற்று ஒரு 25 கோடி வந்துச்சுன்னா 5 கோடியில் ஒரு பங்களா, 20 கோடியை வச்சுக்கிட்டு பெரிய ரவுடி மாதிரி ஒரு நாய் வளர்க்குறது, இது வளர்க்குறது, 2 காரு இதை வச்சுட்டு இதில் அடுத்தவன்ட்ட பார்க்கிங், இவன் வீட்டுக்குள்ளே நிறுத்தலாம் 2 காரு, ரோட்டில் ஒரு காரை நிறுத்துறது. ஏன்னா காசு இருக்குது, இவன் சம்பாரிச்சு வாங்கின காசு இல்லை, உங்கள் அப்பன் காசு உங்கள் தாத்தன் காசாக இருக்கும். அதை வச்சுட்டு அட்ராசிட்டி பண்ணுறவன் சென்னையில் ஏகப்பட்ட பேர் பெருகிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா சென்னையில் போன ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷனில் இருந்த இடங்கள்லாம் 5.5 சென்ட் இடம் வச்சுருந்தா, நீ வளசரவாக்கத்தில் 5.5 சென்ட் இடம் ஒரு 80களில் வாங்கி போட்டிருந்தாங்கன்னா 11 சென்ட் இடம் இருந்தது அப்படின்னா இன்றைக்கி ஒரு சென்ட் எவ்வளவு, 50 லட்சத்துக்கு மேலே போகுது. அதில் ஒரு வீட்டை வச்சுக்கிறான், அந்த இடத்த விற்று அந்த காசை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. கட்சி வேற புதுசாக பிஜேபி வேற ஆரம்பிச்சிருக்காங்களா, கட்சியில் போய் சேர்ந்துடுறான். ஏன்னா திமுகவில் சேர்க்க மாட்டாங்க இவங்களை மதிக்க. அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும் கட்சியில் திமுக அதிமுக காங்கிரஸ்காரனுங்க இவன் யார், இவன் ரூபான்னு தெரியும். அதில் சேர்க்க மாட்டாங்க, நம்ம வளர முடியாதுன்றனால புதுசாக ஆரம்பிக்கிற கட்சியில் போய் சேர்ந்துடுறது. டிவிக்கு பிஜேபியில் போய் பெரிய போஸ்டிங்கை வாங்கிக்கிறது, வாங்கிட்டு அந்த கொடியை கட்டிட்டு அந்த வண்டியை ரோடு பூரா நிறுத்திக்கிறது. இவர் இந்த கட்சியில் இருக்கார், இவன்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா பிரச்சனை, அவனை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டு இப்படி அநியாயம் பண்ணுற டுபாக்கூர் நாய்ங்க ஏகப்பட்டது பெருகி போச்சு சென்னையில்.
இப்போ
அது போக இந்த மாதிரி ரோட்டில் கார் பார்த்தீங்கன்னா எங்கள் நீங்கள் வளசரவாக்கம், வேளச்சேரி, இந்த ஏரியா, வேளச்சேரியில் கூட இப்போ டெவலப் பண்ண ஏரியா, அந்த சவுத்தில் அவ்வளோவா இருக்காது. இந்த மத்திய சென்னையில் பார்த்தீங்கன்னா தெருவு பூரா காராக நிற்கும். யாரோட காரான்னு தெரியாது. இந்த 7வது வீட்டுக்காரர் வந்து இங்கே நிறுத்திருக்காரு.
அவனுக்கு இந்த வீட்டு காம்பவுண்டு செவருக்கான்னு, இவன் செவரு காம்பவுண்டோட முடிஞ்சு போச்சு, ரோடு கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். இவன் சண்டை இழுக்கிறான் வந்து. ஒரு வாடகைக்கு இருந்த ஒரு டுபாக்கூர் நாய்ங்க, நம்ம பழைய ஆஃபீஸ் வச்சுருந்தோம் பாருங்க, இத்து போன நாய் அது. அது ஒரு கார் வச்சிருக்கு, அது வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கு. அதை தாண்டி கேட்டு இது செவுரு, செவுரு தாண்டி பாதை, அதுல வந்து அவன் சொந்தம் கொண்டாடுறாங்க. அவன் வாடகைக்கு இருக்கான்றது அப்புறம் தான் தெரியும். பெரிய ஏழரையை கூட்டி பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. போலீஸ்லாம் வந்து எப்படி என் இடத்துல கார் நிறுத்தலாம்னு சொல்லி, ஓ இடம் அங்கடா, நான் வழக்கமா இங்கே தான் நிறுத்தேன், ஓ வழக்கத்துக்காக நான் நிறுத்தாம இருக்க முடியுமான்னு சொல்லி
இது எவ்வளோ படிப்பறிவு இருந்தாலும் இப்போ முன்னாடி ஆரம்ப காலத்தில் இந்த இடத்துல போய் குடியிருப்பாங்க, அந்த இடம் அவங்களுக்கே சொந்தங்கிற மாதிரி மாறிச்சுல. இப்போ இந்த கார் பல வருஷமா நான் இங்கே தான் நிப்பாட்டுறேன், உங்களை யார் சார்? சார் இது ஏன் இடம் சார், நான் இத்தனை வருஷமா இங்கே தான் நிப்பாட்டிட்டு இருக்கேன்னு சண்டைக்கு வராங்க சார்.
சண்டை. அதான் இப்படி முட்டாள்கள் இருக்காங்க. முட்டாளா இவங்கெல்லாம் வந்து என்ன பண்றதே தெரியல. ஏழரை இழுத்து கொலையில போய் முடிஞ்சிருது சில நேரத்தில். சில நேரத்தில் அடிதடியாகி கை கால் உடஞ்சி இந்த மாதிரி ஆயிடுது. இந்த மாதிரி முட்டாள்கள்லாம் உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். புரியுதா? யாரா நீ டே, அவன் இடத்துல வந்து காரை நிறுத்திக்கிட்டு அவன் வீட்டு கேட்டு முன்னாடி நிறுத்திட்டு போயிடான்.
ஆமா, அதான் கேட்டு முன் கார் நிப்பாட்டன்னு போர்டு வைப்பாங்க, அப்ப நிப்பாட்டிட்டு
அதுல நிறுத்தி வச்சுட்டு போயிடுவான். அவன் உள்ள இருந்து வெளியே வரவே முடியாது. இவன் எங்க போனான்னு தெரியாது. புரியுதா? இதுல டிரைவர் போட்டாலும் இந்த நிலைமை தான். முதல்லாம் டிரைவர் வண்டிக்குள்ள உட்காந்துருப்பாங்க. இப்ப பல டிரைவர் என்ன பண்றாங்கன்னா, இப்ப யூடியூப் இதெல்லாம் வந்துதா, இதை நோண்டிட்டு ஏதாவது டீ கடையில போய் உட்காந்து நோண்டிட்டு இருக்கேன். அவன் ஓனருக்கு நம்பர் தெரியும், கூப்பிடுவான், யோ வாயா வண்டி ஏறியான்னு.
ஆமா
இந்த கேட்டுக்கு இருக்கவன் அவன் எங்க போய் இவனை கூப்பிடுவான்? இதுக்காக தான் பர்மாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அருமையான சிஸ்டம் நான் பார்த்து வியந்ததில் ஒவ்வொரு நாட்டில் ஒரு மாதிரி இருக்கும். பர்மாவில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஃபோன் செல் நம்பர் போட்டு ஒரு அட்டை இருக்கும்,
கார்ல வச்சுட்டு போயிடுவாங்க.
அதை வந்து கண்ணாடியில் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கே வேணாலும் கார் நிறுத்துவாங்க. கேட்டு முன்னாடி நிறுத்துவான், ரோட்டு முன்னாடி நிறுத்துவான், கடை முன்னாடி நிறுத்துவாங்க, நம்பர் போட்டுருவாங்க. உனக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் டக்குன்னு ஃபோன் பண்ணிங்கன்னா அடுத்த செகண்ட் வந்து வண்டி எடுத்துருவாங்க.
நமக்கு தெரிஞ்ச நம்ம கெஸ்ட் ஒருத்தர் இப்படி தான் பண்ணுவார். நல்ல மனுஷன்.
அவரும் எங்கேயோ வெளிநாட்டில் பார்த்துருப்பார். பர்மாவில் மட்டும் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தான், நம்பர் அட்டையில் வச்சுட்டு இவ்வளோ பெருசுக்கு வச்சு கண்ணாடியில் இப்படி வச்சுட்டு போயிடுவாங்க. அது ஈஸியாச்சே, எவனாக இருந்தாலும் கூப்பிட்டுடலாம்ல, நான் எங்கே வேணாலும் நிறுத்தலாம், பிரதர் வண்டி எடுங்க அப்படின்னா இந்தா வந்துடுறேன் எடுத்துடலாம். அதையும் செய்ய மாட்றாங்க. என்ன தான் பண்ணுறாங்கன்னே தெரியல. இவங்கள மாதிரி கூமுட்டையில் தமிழ்நாட்டுக்கார மாதிரி கேவலமான ஆட்களாக இருக்காங்க பல பேர்.
இந்த பார்க்கிங்ல இன்னொரு டைப் இருக்கு சார். இப்போ இயல்பாவே ஒரு பஸ் சீட்டுன்னு வச்சுக்கோங்க, தள்ளி உட்காந்தா இன்னொருத்தர் உட்கார், நல்லா அகட்டிட்டு உட்கார், அப்பதான் உட்கார முடியாது. அது ஒரு இயல்பாவே இருக்கும். நம்ம முன் அந்த மாதிரி இடத்த கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டினா அவன் நிப்பாட்டலாம்.
அது இப்போனாலும் பரவாயில்ல,
எதுக்கு தள்ளி நிப்பாட்டணும்? நடுவுக்கா நிப்பாட்டுவோம், அங்கிட்டு நிப்பாட்ட கூட இங்கிட்டு அந்த
இன்னும் எவனை நிப்பாட்டக்கூடாதுன்ற சைக்கோக்கள் இருக்கான். இந்த சைக்கோக்கள்லாம் எங்கேருந்து வந்தால், இவனோட மூதாதையரில் யாருன்னா ட்ரெயினில் இடம் போட்டு படுத்த கூமுட்டைங்க. நீங்கள் 80கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருக்காங்க, இல்லை படிப்பறிவு இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? சாவடி அடிப்பாங்க. இல்லை இவங்கெல்லாம் கையை காலை பிடிச்சி அடிச்சு ஏன் தூக்கி வெளியே போட்டுடணும் போல இருக்கும். ட்ரெயின் வரும், அன்ரிசர்வ்டு கோச் தான் இப்போ அதிகம். ஏசியெல்லாம் இப்போ கிடையாது.
விறுவிறுன்னு இடம் போட்டு வந்து துண்டை போட்டு இடத்த போட்டு படுத்துருங்க பொம்பளைங்க. படுத்துட்டு எல்லா பொம்பளையும் ஒரே காரணம் தான் சொல்லுவாங்க, அது வயிற்ற வலி படுத்துருக்கு, உடம்பு சரியில்லாத அம்மா அவன் எந்திரிக்க முடியாது, நிற்க முடியாது, படபடன்னு வந்திருக்குன்னு படுத்துருக்குன்னு சொல்லி ஃபுல்லாக படுத்துருங்க. 5 பேர் உட்கார்ற சீட்டில் படுத்துரும். சில பேர் வருவாங்க, ஏ எந்திரிம்மா, நீ எல்லாம் செத்து உயிரோடு இருந்து என்ன பண்ண போகிற, எந்திரிமா இல்லை வந்துட்டு எதில் வந்து படுத்துருக்கேன்னா, அப்போ வரைக்கும் உடம்பு சரியில்லைன்னு நடிச்சுக்கிட்டு இருந்தது எந்திரிச்சு கத்துவும் பாருங்க, சண்டை பெரிய ஏழரையை கூட்டி விட்டுரும். ஏன்னா அவர் பொம்பளை படுத்துருக்கா, இது பண்ணுற உனக்கு அறிவு இல்லை, இது பண்ணல அது பண்ணல, என்னடா அவன் இடமாடா, இதை மகனே அந்த மகனே இந்த மகனேன்னு நீ சண்டையை போட்டு அடித்து மூஞ்சி மாதிரி பேத்து
ஏமா கடைசியா அன்ரிசர்வ்ல அன்னைக்கு தான் சார் லாஸ்ட் அன்ரிசர்வ்ல என்ன அதுக்கப்புறம் வாழ்க்கையில ஏறினதே இல்லை. திருச்சியில இருந்து வந்தேன். இதே தான் ஒரு அம்மா படுத்திருந்தாங்க. சரி வயசானவங்க படுத்திருக்காங்கன்னு ரெண்டு மணி நேரம் நின்னுக்கிட்டே வந்தேன் சார்.
இன்னமா படுத்திருக்காங்க இந்த காலத்துலேயும்.
2 மணி நேரம் நின்னுக்கிட்டே வந்தேன். அடுத்த ஸ்டேஷன் வந்து ஏறினேன். ஏமா எந்திரிமா அப்படின்னாங்க. அண்ணா அப்படி எந்திரிச்சு உட்காந்து, ஆடா பாவி இது தெரியாம நான்
அதுதான் இந்த பொம்பளைங்க பண்ணுற அட்டகாசம். படிக்காத பொம்பளைங்க, படித்த ஆம்பளைங்க பண்ணுறத விட படிக்காத பொம்பளைங்க பண்ணுற அநியாயம் கொடூரமாக இருக்கும்.
அதாவது தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும்
ஏன்பா அவங்க அம்மாலாம் படுத்திருந்தா அப்படித்தான் பண்ணுவியா நீ? உங்கள் அக்கா படுத்திருந்தா அப்படித்தான் பண்ணுவியா? வந்து எழுப்புற, உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கேன் படுத்து, அது ஒருத்தி கூட ஒருத்தி உட்காந்துருப்பா, உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்காங்க, அவளை போட்டு அவங்கள போட்டு எழுப்புற, போப்பாங்கிட்டு அப்படிங்க.
பக்கத்துல வடக்கன்ஸ்லாம்
மூதேவி உனையெல்லாம் மூஞ்சில சுடுதண்ணியை தூக்கி ஊத்தாம. இந்த மாதிரி கும்பலோட சந்ததிகள் தான் இப்போ கார் பார்க்கிங்கில் சண்டை போடுறவன்.
விட்டு தர மனசு இருக்காது.
இவங்க அப்பன், அவங்க தாத்தன், பாட்டன் பூட்டன் எல்லாம் இந்த மாதிரி வந்த குரூப்பாக இருக்கும். அன்ரிசர்வ்டில் இப்போ இடம் போட்டு படுத்த குரூப் கும்பலாக இருக்கும். இல்லைன்னா பஸ்ஸில் அகட்டி உட்காந்துக்குருவாங்க. அது போக இன்னொரு சைக்காலஜி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எப்படின்னா, பஸ்ஸில் கூட்டமாக இருந்தால் கிடைக்கிற இடத்துல இடிச்சுக்கிட்டு உட்காந்து வருவாங்க. காலியாக இருந்துச்சுன்னா இவன் இஷ்டத்துக்கு அங்கே ஒருத்த உட்காருவான், இங்கே ஒருத்த உட்கார, பார்த்துருக்கீங்களா அது? அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டாப்ல எல்லாம் ஏறி நெரிச்சிருவாங்க. நீங்கள் கேரளாலெல்லாம் போனீங்கன்னா எப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தா தள்ளி தள்ளி உட்காராங்க பஸ் ஸ்டாண்டில். இங்கே ஒருத்தர் உட்காருவான், என் பக்கத்துல தான் இடம் இருக்குது, உட்கார வேண்டியதானே. அங்கே போய் ஜன்னல் ஓரத்தில் ஒருத்தர் உட்காருவான், இந்த சீட்டில் ஒருத்தர் உட்காருவான், தனித்தனியாக இருப்பாங்க. அடுத்த ஸ்டாப்பில் ஈ காக்கா மாதிரி ஏறுவாங்க பாருங்க, நசிச்சு இவனை மூஞ்சியோட கதவோட வச்சு இப்படி உட்காந்து வருவான் கடைசி வரைக்கும். இந்த நாய் தான் முதல்ல ஏறினோடனே தனி இடம் பார்த்து உட்கார்ந்ததா இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஃப்ரீயாக வருதா இது என்ன பென்ஸ் கார்ல ஏறி இருக்கு, இது டவுன் பஸ்ன்னு தெரியுது, அடுத்த ஸ்டாப்பில் இல்லைன்னா அடுத்த ஸ்டாப்பில் ஆள் ஏற போகிறான். அதை நீ ஒழுங்காக கிடைக்கிற சீட்டில் உட்காந்து வர வேண்டியதானே. ஸோ இந்த மாதிரி கும்பல் இருக்குது. இந்த மாதிரி கும்பல் தான் இந்த பார்க்கிங்கில் சண்டை போடுறது. டூ வீலரை குளுக்கா நிறுத்திடுவான், சைட் லாக் போட்டு குண்டக்க மண்டக்க நிறுத்திட்டு போயிடுவாங்க தெரியுமா சில பேர். அது வந்து இப்போல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அப்படியே தூக்கி அடித்து அதை கோடு போட்டு இப்போல்லாம் நிறுத்துறது இல்லை டூ வீலர். ஏன்னா தூக்கி நகர்த்தி விட்டுறாங்க, தள்ளி விட்டு போயிடுறாங்க,
நிப்பாட்டுறான் சார். இன்னும் எங்க ஏரியால ஒருத்தன் அவனு பஞ்சாயத்தை ஒரு அடி தள்ளி நிப்பா. அடா ஒரு இல்லைன்னா சும்மா விட்டு அப்பதான் மேல போயிருப்பான். தள்ளி விடுறது கூட கொடுக்க மாட்டேடா, கல் நெஞ்சக்காரனா இருக்கேன் டெய்லி திட்டு சார்.
விட மாட்டாங்க. இந்த மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க. சைக்கோக்கள் பல வகை, அதில் இது ஒரு வகை. பார்க்கிங் சைக்கோக்கள்ன்றது தனி. இது
பார்க்கிங் சைக்கோக்கள் வந்து பறந்து விரிந்து உலகம் முழுக்க காணப்படும்.
அவன் இருக்கான், அவன் நம்ம இடத்துல அடுத்து அவன் இடத்துக்கு ஆசைப்பட்டா பரவாயில்ல, நம்ம இடத்துல வந்து நிறுத்துவாங்க.
நம்ம இடத்துல நின்றுட்டு நம்மகிட்டே சண்டை போடுவான்.
அதான் சார்.
இந்த கும்பலோடைய அட்ராசிட்டிஸ்ன்றது இதில் திருத்தவே முடியாது. படிச்சிருப்பான் காலேஜிலலாம், புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்க்கிங் மட்டும் இல்லாமல் இந்த கும்பல் வந்து எந்தெந்த விதத்து எதில் இருந்தால் எப்படி நடிக்க ஆக்டிங்கிற மாதிரி, புரியுதா உங்களுக்கு? இப்போ கமல் கதையில் வந்து இவன் நடித்தானா எப்படி நடிப்பானோ அந்த மாதிரி இருக்கும். ரஜினி கதையில் நடித்தானா எப்படி இருக்கானோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி என்னன்னா சில பேர் இந்த இதில் இருப்பாங்க, இது என்ன அதான் இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோவில் அவனெல்லாம் பல பேர் கார் வாங்கினான்னா இப்படி தான் வருவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சீக்கிரம் டெலிவரி பண்ணணும், நடு ரோட்டில் தான் போகிறாங்க, நடு ரோட்டில் போகிறாங்க, புல்டோசருக்குள்ளெல்லாம் போகிறாங்க, நசிஞ்சு போயிடுவான்.
ஆனா இன்னொரு வகையில பாவமா இருக்கும் சார்.
ஏன்டா 10 ரூபா காசுக்காக ஒரு லிமிட் இருக்கும்ல, மெட்ரோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அந்த இது இரும்பு இறங்கிட்டு இருக்கு, நச்சு ஈ மாதிரி ஆயிடுவான். அதுக்குள்ள ஒரு பையன் விட்டு போறான்னா யாரானா ஜொமேட்டோன்னு சார் இது இது பண்ண போறான், டெலிவரி பண்ண போறான்.
ஆனா இன்னொரு வகையில யோசிக்கணும்ல சார்.
நஞ்சு நாய் செத்த நாய் ஆயிருவேடா, ஏன்டா அப்படி பண்றீங்க?
இல்ல சார், டெலிவரி பண்ற இடத்துல லேட் ஆச்சுன்னா இவனை கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க சார் போட்டுப்பான்.
இல்லை அது எதுக்கு அப்படி பண்ணணுன்றேன். லேட்டு நீ அரை மணி நேரம் போடு, வாங்கினா வாங்குறான், வாங்கலைன்னா போறான்.
அது கம்பெனிக்காரனையும் திட்டணும்.
கம்பெனிக்காரனை தான் திட்டணும். எல்லாம் சேர்ந்து இவன் பார்க்கிங் நாளைக்கு பண்ணான்னா இவன் பார்க்கிங்ல இப்படி தான் பண்ணுவான். இப்போ இவன் எப்படி பார்க்கிங் பண்ணுவான், கண்ணா பண்ணான்னு திட்டுவான்னு சொல்லி அப்படியே ரோட்ல நிறுத்திட்டு அப்படியே போவான் டெலிவரிக்கு. இதானே பண்ணுவான். இதுலேருந்து வர்றது தான் இது பூராமே.
இங்க இருந்து இன்ஸ்பயர் ஆறாங்க சார்.
ஆறதுல இதில் வந்து பார்க்கிங்கில் இவன் நாளை கார் வாங்கினாலும் இதே மாதிரி தான் செய்வான். அரை குறையா எங்கிட்ட போய் நிறுத்திட்டு நடு ரோட்டில் நிறுத்திட்டு அந்த டெலிவரி புத்தியிலே தான் இருப்பான்.
சார் உங்களுக்கு இங்க இருந்து
அதே மாதிரி ஆட்டோ சொல்லவே வேண்டாம். இப்போ ஆட்டோவோட ஆதிக்கம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா அந்த இவங்க வந்து ராபிடோ ஈபிடோலாம் வந்ததுனால இன்னும் அவங்க அப்டேட் ஆகாமல் பல பேர் இருக்காங்க ஆட்டோக்காரர்.
இந்த ரேபிடோ எல்லாம் வந்ததுனால
என்ன பேசாமல் ராபிடோவில் சேர்ந்துட வேண்டியதான், இல்லை இவங்க ஆப் வச்சு பண்ணலாம்ல. இன்னும் 500 ரூபா கேட்குறவன் இருக்க தான் செய்கிறான்.
இல்லை சார், நான்
எங்கே கிண்டி பஸ் இறங்கணும்னு 500 ரூபா கேட்குறான். டே மதுரையிலேருந்து டூரிஸ்ட் பஸ்ஸில் ஏறி 550 கிலோமீட்டர் ஓட்டிருக்கான் டிரைவர், நைட்டு பூரா தூக்கம் முடிச்சு. புரியுதா? அந்த டிரைவரே அவ்வளோ சம்பளம், அந்த டிரைவருக்கு 1000 ரூபா தான் சம்பளம். இது ஆம்னி பஸ் ஓட்டுற டிரைவருக்கே பாவம் 1000 ரூபா தான் சம்பளம். பல ஒரு 1000 தடவை ஹார்ன் அடிக்கணும், என்ன வளைக்கணும் வைக்கணும், ஓவர் டேக் பண்ணணும், நைட்டு பூரா கண்ணு முழிக்கணும், இடையில ஒரே ஒரு டீ சாப்பிட்டு ஓட்டுறாங்க. இவங்க வந்து ஸ்டாண்ட்லேருந்து அப்படி திரும்பினா அடுத்த தெரு 500 ரூபா கொடுன்றாங்க. கேட்டால் உழைக்கிறோம் கஷ்டப்படுறோன்றாங்க. புரியுதா? நம்ம தப்பு சொல்லலை, அதுக்காக எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குல்ல, ஒரு லிமிட் இருக்கு.
2004ல சூளைமேட்ல இருந்து வடபழனி முருகன் கோயில் வரைக்கும் 100 ரூபா கொடுத்தோம் சின்ன பையனா இருந்த போது. 2025 இப்போ அதே 100 ரூபா தான் சார். ஆனா பாவிங்களா, 17 வருஷமா என்னை ஏமாத்தி வச்சிருந்திருக்கீங்களேன்னு நினைக்கிறேன் சார்.
இல்லை, அதாவது என்ன அப்படின்னா சில பேர் அப்பாவிகள், ஆட்டோ ஓட்டுநர்கள் அப்பாவிகள் இருக்காங்க, நல்லவங்க நிறைய பேர் இருக்கு, நல்லவங்களும் இருக்காங்கன்னு சொல்லாங்க.
நல்லவங்களும் இருக்காங்க சார்,
ஆட்டோ டிரைவர் பூராமே நல்லவங்க தான், அதை நீங்கள் தெரிஞ்சு எல்லா இதுலையும் இருக்கான்.
வழிகாட்டுறாங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஒரு 20% பேர் அராஜகம் பிடிச்சா அது எல்லா இதுலேயும் எல்லா தொழிலையும் இருக்குதான், எல்லா தொழிலையும் அந்த 20% 25% இருக்கு.
அதாவது கொடுமையை பார்த்தீங்கன்னா, அப்போ நான் வந்து மடிப்பாக்கத்தில் இருந்தேன்.
ஆமா.
வீடு மெயின் ரோட்டில் வண்டி நிற்கிதுன்னு வைங்களேன். சப்போஸ் என்றைக்கா ஒரு நாள் ட்ரெயினில் ஊர் இருக்கு போயிட்டு வரோம், காரை கொண்டு வண்டியில் போட முடியாதுன்னு சொல்லி ட்ரெயினில் போயிட்டு ஆட்டோ இல்லை எதுலேயோ ஒரு டவுன் பஸ் வந்து வரும்.
ம்
வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் ஏறினா அடுத்த ஸ்டாப்புக்கு அடுத்த ஸ்டாப்பு மெயின் ரோட்டுக்கு வந்துடும் மடிப்பாக்கம்.
ம்
அங்கே இறங்கி சந்துக்குள்ளே ஆட்டோவில் போகணும். உள்ளுக்குள்ளே ஒரு 1.5 கிலோமீட்டர் வீடு வரும். ஏடிஎம்கே பீரியடு 2011 அந்த காலகட்டத்தில் ரோடே இருக்காது, சேறு சகதியமாக இருக்கும். உடனே ஆட்டோ டிரைவர் என்ன பண்ணாங்க, இதுக்குள்ளே ஒன்றா 200 ரூவா கேட்பாங்க. ஓ என்னையா அது, சந்துக்குள்ளே ஸ்டேஷன்லேருந்து கேட்டாலும் பரவாயில்ல, சந்துக்குள்ளே உள்ளே 1.5 ரோடு சரியில்லைங்க, அதெல்லாம் வர முடியாது வர முடியாதுங்க அப்படின்னு. அந்த ரோட்டில் நம்ம நடந்தும் வீட்டுக்கு போக முடியாது. யாரையும் வண்டி எடுத்து சொல்ல காலங்காத்தால 4:30 மணி 5:30 மணிக்கு எப்படி வர்றது, இப்படி போடுவாங்க. அதுக்கப்புறம் ரோடு போட்டாங்க ஒரு 2015 பல பல பலன்னு கண்ணாடி மாதிரி இருக்குது ரோடு. இப்போ எவ்வளோ கேட்டால் இப்பயும் 150 ரூபா கொடுன்றேன். ஏன்னா இல்லை உள்ளே போகணுன்றேன். உள்ளே போகிறதுக்கு தானே அவன் வண்டியில் ஏறுறான், இல்லைன்னா தான் நான்.
போயிட்டு வரும்போது எம்டியா வருங்க, அங்கேருந்து ஆளா வரப்போறாங்க, உங்களை விட்டு சும்மா வரேன், நீங்கன்னா 20 ரூபா பார்த்துட்டு இருக்கீங்க, 20 ரூபா போட்டு கொடு.
ஆமாம்,
அண்ணே
20 ரூபா கேட்டால் பரவாயில்லைங்க, 150 ரூபா 200 ரூபா கொள்ளை அடிக்கிறாங்க பல பேர்.
அதுக்கு தான் மீட்ரு வச்சு ஓட்டுங்கன்னு சொன்னா மீட்ரு ஒன்று கூட
இல்லை மீட்ரு வச்சு ஓட்டினா அவங்க பிச்சை தான் எடுக்கணும். அது அதாவது ஆமாம், சதுக்குள்ள 1.5 கிலோமீட்டருக்கு மீட்டருக்கு 7 ரூபா தான் காசு, கொலை பண்ணிடுவாங்க.
அது ரொம்ப பாவமா இருக்கு.
நீ வந்து 150 ரூபாய் வந்து 125 ரூபாய் கேட்டாலே பல பேர் வந்து மேலேயும் கீழே பார்ப்பாங்க, என்ன சாவுகிராக்கி காலங்காத்தால வந்துட்டான் 25 ரூபா குறைக்கிறான்னு. 7 ரூபா மீட்டரு காட்டு, 12 ரூபா காட்டுதுன்னா 7 ரூபாய்க்கு டீயே தரமாட்டான்.
அது உண்மைதான் சார்.
இப்போ நான் 5:30 மணி ட்ரெயின்லேருந்து வரவனை கொண்டு சந்தில் 7 ரூபா வாங்கிட்டு இறக்கி விட்டு வந்தான்னா அவன் டீயே குடிக்க முடியாது. இன்னொருத்தனை கொண்டு போய் 7 ரூபாய்க்கு இறக்கி 14 ரூபால ஒரு டீ தான் குடிக்க முடியும். அப்புறம் அவன் எப்படி குடும்பம் நடத்துறது, டீசல் பெட்ரோல் போடுறது, வண்டி சேட்டுக்கு டியூ கட்டுறது, கட்டுறது, அது முடியாது.
அது
ஒன்றே இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவாங்க, இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவாங்க.
இதெல்லாம் இல்ல இந்த
இப்போ கவர்மெண்ட் வந்து இது விளங்காமல் வேலையை பண்ணுறது தான். 150 ரூபா கேட்குற மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். 7 ரூபா கேட்குறோன்னு ஒரு 40 ரூபாய்னாலும் ஆக்கி விடணும்.
அதாக்கியாவது கொஞ்சம் ரெகுலேட் பண்ணி விட்டுலாம். இப்ப பாருங்க, இப்ப ஓலா ஊபர் வந்துடவும் இவங்கெல்லாம் இதுல போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஆட்டோ டிரைவர் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், பண்ணு.
இப்ப என்ன எல்லாம் ஓட போறீங்க, ஒரு கட்டம் பார்த்தாங்க இது வேலை ஓட்டுறா, என்னடா உங்க வீட்டு பொண்ணை இன்னொருத்தன் வண்டியில அனுப்பி விடுறீங்க, இதெல்லாம் அளவு அந்த மாதிரி இறங்கி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், ரொம்ப மெண்டலாகி போயிட்டாங்க. இப்போ கிறுக்கு பிடிச்சி போச்சா, நீ என்ன பண்ணுறது, இதில் எப்படி குறை சொல்றது, இதில் எப்படி இது பண்ணுறதே தெரில.
என்ன பண்றதே தெரியல, ஏதாவது பண்ணணும்டா அப்படின்ட்டு
ஏன்னா பொம்பளை பிள்ளை வயசு பிள்ளைய வந்து எவனோ யாருன்னே தெரில, அவன் ஹெல்மெட் போடுற அவன் நம்பி போக கூட்டு போயிட்டானா
அவன் நம்பி அனுப்புற கொலை பண்ணிட்டானா என்ன?
என்ன பண்ணுவீங்க? காதை அத்துட்டு போயிட்டானா என்ன அத்துட்டு போறான், அவனே பெத்தவனே கவலை போடும். நீங்க டெய்லி டெய்லி கொலையை 150 ரூபா போட்டு கொலை குத்து பண்றதுக்கு ஒரு பவுன் அதாவது ஓலா ஊபரெல்லாம் பைக்கில் போறாங்கல்ல, இது நம்ம இது காமெடி தான் சொல்லுவோம். சில டிரைவர் தான், ஆட்டோ டிரைவர்கள் பார்த்தீங்கன்னா இப்படி உங்க பிள்ளை காதை அத்துட்டு போயிடுவாங்க, தோடை அத்துட்டு போயிடுவாங்கன்னு போது அவன் போயிட்டு போதுன்றான். ஏன்னா டெய்லி உங்களுக்கு 150 ரூபா அழுகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு பவுன் நகையை வாங்கி போடுறான். அவன் வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு பவுன் நகையை அத்துட்டு போயிட்டான்னா கூட எனக்கு கிளாஸ் கிடையாதுன்றாங்க, போயிட்டு போறான்றாங்க.
ஆக்சுவலி அது கொஞ்சம்
ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இப்படியும் சில பேர் இருக்காங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்து ரொம்ப நமக்கு தெரிஞ்ச நிறைய பேர் நம்ம ஸ்டாண்டில் இருக்காங்க, அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க. 80% வந்து அப்பாவிகள் தான். ஏதோ ஏன்னா கட்டுப்படி ஆகலை. இன்றைக்கி வந்து பெட்ரோல் விற்கிற விலைக்கு வந்து பார்த்திங்கன்னா மோடி மேலே இருக்க கோவத்தை ராபிடோ மேலே காட்டுறாங்க.
பாவம்.
புரியுதா உங்களுக்கு? 60 ரூபா விற்ற பெட்ரோலை 100 ரூபா ஆக்கி விட்டா 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுறான்னா அந்த மைலேஜ் 20 தான் தருது, 20 25 தரும். அதில் சில பேர் கேட்பாங்க, ஐயோ என் பைக்கெல்லாம் 25 தருது, நான் வாங்கி எவ்வளோ தூரம் ஓட்டிகிட்டு இருக்கேன், நீ என்ன 150 ரூபா கேட்குறேன்றாங்க. இன்ஜின் ஆயில் யார் ஊற்றுவா? இன்ஜின் ஆயில் யார் ஊற்றுறது? வண்டி நின்று போச்சுன்னா சர்வீஸுக்கு இது பண்ணணும், ப்ளக்கை தொலைச்சி போடணும், மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் விட்டாலே 200 ரூபா கேட்குறாப்புல.
ஆமாம் சார், அது எப்சி பண்ணுவாங்க, வண்டி ரெடி பண்ணணும், நிறைய இருக்குது சார்.
அது வருஷத்துக்கு தடவை எம்சி இருக்குது, பெயிண்ட் அடிக்கணும், டயரு காற்று அடிக்கணும், டயரு தேஞ்சு போயிடும், பேட்ரி போயிடும்.
பாவம்.
இப்படி எல்லா செலவையும் பார்த்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். 3 மாதத்தில் பேட்ரி போயிடும். சரி பேட்ரி போட்டு அப்பாடான்னு உட்காந்து என்ன இன்ஜின் ஆயில் மாற்றணுன்றாங்க, கரியாக இருக்குன்றாங்க மெக்கானிக் போனால். சரி இன்ஜின் ஆயிலை மாற்றணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஆட ஆரம்பிச்சிடும். இது இப்போ இது என்னது, ஷூ பிரேக் தேஞ்சு போயிடும், brake shoe தேஞ்சு போயிடும்.
Brake shoe brake shoe
அப்புறம் அதை மாட்டலான்றதுக்குள்ளே அப்போ தான் காசு ஏதாவது கல்யாணம் இல்லையாந்து மொய் செஞ்சுட்டு வந்திருப்பாங்க, இருந்த காசெல்லாம் அழிச்சிட்டு. அன்னைக்குன்னு பார்த்து பிரேக் பிடிக்காது, கேபிள் வந்து போச்சுங்க.
பிரேக் எப்போ
என்னடான்னு பார்த்தா கேபிள் கிடைக்காது. அப்புறம் அதை பார்த்து மாத்துறதுக்குள்ளே ஆமாம் எவனா கிழிச்சு விட்டு போயிடுவான்.
இதெல்லாம் முடிக்கிறக்குள்ள சீட்டு கிழிஞ்சிரும்.
ஆனால் இதையும் தாண்டி சில ஆட்டோ நண்பர்கள் டிரைவர்கள் வந்து பாட்டு கேட்டு சுகமாக போகிறாங்க பாருங்க, அதில் தான் ஒரு இன்பம் இருக்கு. இவ்வளோ கஷ்டத்தையும் துன்பத்தையும் தாங்கி அந்த குடும்பத்தையும் காப்பாற்றி அந்த ஒரு ஆட்டோவை வச்சு அந்த ஆட்டோவையும் காப்பாற்றுறதே பெரிய விஷயம். புரியுதா உங்களுக்கு? ஆட்டோவை வச்சுக்கிட்டு அந்த ஆட்டோவை காப்பாற்றுறதே பெரிய விஷயம். அதில் அந்த ஆட்டோவை வச்சு குடும்பத்தையும் காப்பாற்றி சேட்டையும் காப்பாற்றி, சேட்டை இவங்களை நம்பி தானங்க வாழ்கிறான். 10 ஆட்டோ லோன் கொடுக்குறத வச்சு தான் அவன் குடும்பம் வாழுது. புரியுதா? அவன் ராஜஸ்தான்லேருந்து வந்து இங்கே அவன் குடும்பத்தை வாழ வச்சு, அதுக்கு ஸ்கூலில் படிக்க வச்சு, அதை காலேஜில் படிக்க வச்சு, அது கல்யாணம் பண்ணி கொடுத்து, இப்படி ஒரு ஆட்டோ எவ்வளோ வேலையை பார்க்குது, இந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்படி பல்வேறு இது ரூபங்களில் போய் அவர்களுக்கு பல எதிரிகள். இப்போ இந்த ராப்பிடோ இவன் இவன் வேண்டாம், என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு நிலைமை இருக்குது. இவர்கள் வந்து ஏன்னா இப்படி இருக்குது. இதில் வந்து பார்க்கிங் சண்டை வேறு, அதில் ஆட்டோ ஸ்டாண்டு வந்து என்னன்னா அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
அதுவும் இப்போ அந்த அதை
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டில் ஓடுறதே பெருசு, 4 ஆட்டோ தான் இருக்கும். 4 பேர் சவாரி போனால் அங்கே கொண்டு வந்து ஒரு காரை நிறுத்திட்டு போயிடுவாங்க.
செத்தா
போயிட்டு போகணும். இங்க வந்து திடீர்னு வந்து பார்த்தா என்னடா அதில் போட்டிருக்கோம் ஆட்டோ ஸ்டாண்டு அப்படின்னு போட்டு இங்கே வாகனம் நிறுத்தாதீர்கள் போட்டிருக்கோம், இதுவும் போட்டிருக்கோம், சாமி படம் போட்டிருக்கோம், இல்லைன்னா சிஐடியோ இந்த மாதிரி ஏதாவது அவர்களுடைய கொள்கை ரீதியான படங்கள் போட்டிருக்கோம்.
எல்லாமே இருக்கு.
இல்லைன்னா அந்த ஸ்டாண்டுக்கு யார் டொனேஷன் கொடுக்குறாங்களோ அவங்க படம்லாம் போட்டிருக்கோம்.
இந்த யூனியன் பேரு எல்லாம் போட்டு
லீகல் அட்வைசன் 2 வக்கீல் பேர் வேற போட்டிருப்பாங்க. அதையும் மீறி வந்து காரை நிறுத்திட்டு போயிடுவாங்க. கரெக்டாக இப்படி நிறுத்தினாலும் பரவாயில்ல, கூட 2 ஆட்டோ நிறுத்தலாம். 4 ஆட்டோ நிறுத்துற இடத்துல குறுக்கால நிறுத்திட்டு ஆந்திரா மெஸ்ஸுக்கு சாப்பிட போயிடுவாங்க. அங்கே போனால் சாப்பாடு வந்து உடனேலாம் போட மாட்டாங்க தெரியுமில, ரொம்ப நேரம் ஆகும். சாப்பிட்டு விட்டு பேசி 2 மணி நேரம் கழித்து வந்தால் கொலை வெறியில் சண்டை வரும், பார்க்கிங் சண்டை. எப்படி நீ ஸ்டாண்டுன்னு போட்டுருக்கையோ, நான் சாப்பிட தானே, நீ சாப்பிட போனால் ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து நிறுத்துற, நாங்கள் பொழப்பு பார்க்குற இடத்துலன்னு சொல்லி
ஒரு மனிதாயமானெல்லாம் பேசுகிறேன், சாப்பிட போன தப்பாயா அப்படின்னு இவர் ஒரு
தப்பாயன்வான். இவன் ஆங்கிளில் சாப்பிட தானே போனோன்வான்.
போனேன்.
4 பேர் நீ சாப்பிட போய் 4 பேர் பொழப்ப கெடுத்து விட்டேடா, அந்த ஆட்டோவை ஓட்டி டியூ கட்டுறதே பெரும்பாடாக இருக்குது, அந்த ஸ்டாண்டில் கொண்டு வண்டியை நிறுத்திட்டு இப்படி சில பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. பார்க்கிங்கில் பல பிரச்சனைகள் இருக்குது. அதில் இது ஒரு வகை, அது ஒரு வகை.
ஏகப்பட்ட பஞ்சாயத்துக்காக தான் சார். ஆக்சுவலி எனக்கு என்னமோ டக்குன்னு சொல்லும்போது தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்குங்கிற மாதிரி ஸ்கூலில் ஏய் இது ஏன் பெஞ்சுடா, டேய் நீ போடா அது ஏன் பெஞ்சுடா அப்படின்னு அடிச்சு போல, அங்கே தொடங்குற சண்டை முடியுது.
பார்க்கிங்கில் வந்து பார்க்கிங் மட்டும் இல்லை, இன்னும் பல இடங்கள்ல.
முடியுது. அது இருந்தாலும் பார்க்கிங் சோகம் என்னன்னா, அது ஒரு வாகனம், இந்த வாகனம் ஒரு 40 வருஷத்துக்கு அப்புறம் அது இரும்பு கடைக்கு போயிடும், அது அதுக்கப்புறம் காணாமலே போயிடும். ஆசை ஆசையாக வாங்கின வாகனம் பழுதடைய போகுது. இருந்தாலும் உழைத்து பணம் போட்டு வாங்கும் போது ஒரு சின்னதாக ஒரு கோடு விழும்போது கூட வருத்தமாக தான் இருக்கும். அதை நிப்பாட்டுறதுல வந்து பஞ்சாயத்தாகி அது வெட்டு குத்தா முடிஞ்சு பல பேர் வாழ்க்கை இழக்கிறாங்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு சார். இனிமே இந்த பார்க்கிங் பஞ்சாயத்தை முடிக்கிறதுக்குன்னே தனியா வந்து ஒரு பார் கவுன்சில் போடணும், ஒரு காவல் நிலையம் போடணும், ஒரு தனி கோர்ட்டே போடணும் போல இருக்கு. அவ்வளவு வழக்குகள் வந்துகிட்டு இருக்கு சார். அதான் நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.